ஐயா kayamboo பதி இப்போ இருக்கக்கூடிய இடத்துல முன்னால் வந்து ஒரு ஏழு மண்ட பனை இருந்து, அந்த பனை மரத்தை வந்து ஒரு கிறிஸ்டின் அதை வெட்டி அவங்க இடத்துல இருந்தனால அதை வெட்டி விட்டாங்க. அந்த வெட்டுல குத்தில வளர்ந்த வேம்பு ஐயா திருச்செந்தூர்லேருந்து விஞ்ச பெற்று வந்து அங்கேருந்து வந்து ஐயா வந்து சில தவங்கள் வந்து புரிந்தார். அந்த தவ நிலையில் இருக்கும்போது வேப்ப மரம் வந்து என்ன செய்யுது, காய்ச்சி அந்த பழங்களை தின்னு அந்த எச்சங்களை போட்டனால ஐயா நீ காய்க்க வேண்டான்னு சொன்னார். அதுக்கு பிறகு பூ பூக்கும், காய்க்காது. மலடுன்னு சொல்பவர் கண்ணுக்கு எப்படியாவது ஒன்று ரெண்டு காய் தெரியும். இந்த பச்சிலையை என்ன நோயை நினைத்து இந்த மருந்தை சாப்பிட்டாலும் குணமாகும், குணமாகிட்டு தான் இருக்கு. இதுவரையும் எந்த மக்களுக்கு நம்ம வந்து கொடுத்தாலும் கால் வலி, கை வலி, எந்த நோயை நினைச்சு அவங்க சாப்பிட்டாலும் அந்த நோய் குணமாகும். குழந்தை இல்லாத பேருக்கு குழந்தை இருக்கு தான் இருந்து. பனைமரமாக இருக்கும்போது நாராயணன் இருந்தார், வேப்ப மரமாக இருக்கும்போது அது வந்து காய்ச்சிக்கிட்டு தான் இருந்து. ஐயாவுக்கு அந்த அந்த மரத்தில் வந்து இப்பவும் பறவைகள் நைட்டு தங்காது, பகல்ல உட்காரும், உடனே போயிடும். ஐயாவுக்குள்ள இடத்த விட்டு அந்த மரமும் வெளியே போகாது, போனால் அந்த கிளை அடியிலேயே ஒடிஞ்சிரும். சரியா? ஐயா கூட இருக்கனால அந்த மர மருந்துக்கு அந்த மருந்து வந்து அந்த மரத்துக்கு மருத்துவத்தன்மை ஐயாவோட இருக்கிறதுனால சிறந்த மருத்துவம் அது.